ஒன்றாக.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல வாராகி அம்மனுடைய அருளை பெறுறதுக்கு வீட்டிலேயே எளிதா செய்யக்கூடிய ஒரு தெளிவான பூஜை முறையை பத்தி தாங்க பார்க்க போறோம். இதுல வந்துட்டு எந்த ஒரு மந்திரமும் இருக்காதுங்க, ரொம்ப சிக்கலான விஷயங்களும் இருக்காதுங்க. வாராகி அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச 4 பொருட்களை மட்டுமே வச்சு அம்மனுடைய மனசை எப்படி குளிர்விக்கிறது, அவங்களுடைய அருளை எப்படி பெறுறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல வாராகி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு முறைனாச்சும் போயிட்டு வாங்கங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படிங்கிறதுனால நீங்க கேட்கறது எல்லாமே கண்டிப்பா கொடுப்பாங்கங்க. அந்த பொருள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு முறைகள் என்ன, பொருள்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் இல்லைன்னா சிகப்பு நிற பூக்கள் இருக்கும் பாத்தீங்களா, கடவுள்களுக்கு படைக்கக்கூடிய சிவப்பு நிற பூக்கள். நம்ம எக்ஸாம்பிளுக்கு சிவப்பு ரோஜா, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாங்க. மூணாவது விஷயம் நெய் தீபம். நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த 4 பொருளை மட்டும் வச்சு எப்போ எத்தனை மணிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். இந்த 4 பொருள் மட்டும் போதுங்க. அதாவது மல்லிகைப்பூ நமக்கு ஏராளமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவப்பு செம்பருத்தி கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடைகள்ல சிகப்பு ரோஜா வந்துட்டு வாங்கிட்டு வந்துக்கலாங்க. நெய் தீபம் கடைகள்ல வந்துட்டு நெய் பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்குங்க. நெய் தீபம் ஏத்துறதுக்கான பொருட்கள் தேவைப்படுங்க. மஞ்சள் அப்படிங்கிறது மஞ்சள் தூள் தாங்க. மஞ்சள் தூளை நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல் ஒரு விஷயம் மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்துட்டு முடிஞ்சு இருக்க கூடாதுங்க, உதிரி உதிரியான பூவா எடுத்துக்கணுங்க. காலையில 6 மணில இருந்து 8 மணிக்கு, அப்படி இல்லை அப்படின்னா சாயந்தரம் 6 மணில இருந்து 7 மணி வர வர்ற டைமிங்ல இந்த ஒரு முறையை எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 இல்லைன்னா 5 மல்லிகைப்பூவை வந்துட்டு எடுத்துக்கணும். அதை வந்துட்டு ஒரு சுத்தமான பாத்திர தட்டில் வந்துட்டு நல்லா அடுக்கி வச்சுக்கணுங்க. நம்ம சும்மா அப்படியே வரிசையாக கூட வைக்கலாம், ரவுண்டா வைக்கலாம். அம்மனுடைய படம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சிலைகள் அந்த மாதிரி வீட்டில் வச்சிருப்பீங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா மனசுக்குள்ள வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டு அந்த ஒரு நீங்க வந்துட்டு அந்த தட்டை எடுத்து வைக்கலாங்க. என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வேண்டுதலை அந்த மல்லிகைப்பூவை அந்த இடத்துல வந்துட்டு வாராகி அம்மன் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்துட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கங்க. இது வந்துட்டு முதல் ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிவப்பு ரோஜா அப்படி இல்லைன்னா சிவப்பு செம்பருத்தி இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, இதை எப்போ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறுல வந்துட்டு இந்த ஒரு சிவப்பு நிற பூக்களை எடுத்துக்கிட்டு ஒரு பூ இருந்தா போதுங்க. அம்மன் முன்னாடி வச்சு கண்ணை மூடி வாராகி அம்மனை வந்துட்டு நம்ம வேண்டணுங்க.
அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை நமக்கு கிடைக்கிற நேரங்கள்ல பண்ணலாம், வெள்ளிக்கிழமையும் நமக்கு கிடைக்கிற நேரங்கள்ல பண்ணலாங்க. அதாவது அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச பூங்க இந்த சிவப்பு நிற பூக்கள் வந்துட்டு வாராகி அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச நிற பூக்கள் அப்படிங்கிறதுனால இதை வச்சு நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏத்துறது. இது எப்ப ஏத்தலாம்? டெய்லியுமே கூட ஏத்தலாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டெய்லியுமே பண்ணலாம். ஆனா இந்த சிவப்பு நிற பூக்கள் வந்துட்டு அம்மனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பண்றது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம். நம்ம தினமுமே பண்ணலாம். தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண் வர்ற மாதிரி பண்ணலாங்க. 3, 5, 15 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்கள் வர்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கலாங்க. முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு கட்டாயம் அப்படிங்கிற ஒன்று இல்லைங்க. நம்ம ஒரு 15 நாள் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படி இல்லை அவ்வளோ நாள் பண்ண முடியாது அப்படின்னா 3 நாள் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு நாள் கூட பண்ணலாங்க. அடுத்தது நெய் தீபம் எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணுங்க. அதில் பஞ்சு திரிய வச்சுட்டு அதில் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றணும். நெய் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து அந்த தீப ஒளியை கவனிச்சு நம்ம ஒரு நிலையான மன அமைதியான ஒரு சூழலுக்கு போய் நம்மளுடைய வேண்டுதலை வந்துட்டு சொல்லணுங்க. அதாவது வேண்டுதலை சத்தமிட்டு வேண்டக்கூடாதுங்க, மனசுக்குள்ளாரே வேண்டலாம். அப்படி எந்த வேண்டுதலும் இல்லை அப்படின்னா அமைதியா அந்த ஒரு நெய் தீபம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தீபத்தை பார்த்துட்டு இருந்தாலே வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை எல்லாமே விரட்டிடுவாங்கங்க. நான்காவது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த இதை வந்துட்டு வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல இந்த மஞ்சள் தூளை வச்சு செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணலாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பாத்திரத்துல மஞ்சள் தூளை வந்துட்டு எடுத்துக்கணுங்க. அம்மன் முன்னாடி வைக்கலாம். அதாவது படம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய கற்பனை உருவங்கள்ல வந்துட்டு வாராகி அம்மனை வந்துட்டு வேண்டிக்கலாங்க. அப்படி வச்சுட்டு நம்ம வந்துட்டு பூஜை பண்ணணும். அதாவது சாம்பிராணி காட்டுறது, விளக்கேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணணுங்க. அந்த மஞ்சள் அப்படிங்கிறது அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால அந்த மஞ்சளை அந்த பூஜை அறையில வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த மஞ்சளை வந்துட்டு பூஜையெல்லாம் முடிகிற வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். அதை வச்சு நம்ம எதுவும் பண்ண போறது இல்லைங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அது சாமி ரூம்லயே இருக்கட்டும். அது வந்துட்டு பிரச்சனையே இல்லைங்க. பூஜை அறையிலே வச்சிருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த 4 விஷயம் மட்டும் நம்ம இந்த 4 விஷயங்களை மட்டும் நம்ம பண்ணுனா போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அம்மனை கோவில்லையும் போய் வேண்டலாம், வீட்லயே எந்த முறையில நம்ம அம்மனை வேண்டுனா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தாங்க ஒரு சில விஷயங்களை பார்த்துருக்கோம். இதையெல்லாம் நம்ம நம்பிக்கையோட பண்ணணும் அப்படின்னா வாராகி அம்மனுடைய அருள் வந்துட்டு கண்டிப்பா கிடைக்குங்க. இது வந்துட்டு பெரிய செலவு கிடையாது, இன்னொன்னு பெரிய மந்திரமும் கிடையாதுங்க. உண்மையான ஒரு விஷயத்த உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன், அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம்.